Hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ஒரு அழகான வீடியோ, நிறைய நிறைய விஷயம் உங்களோட மனசை விட்டு ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் வரலுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆகுதுங்க. நம்ம பிள்ளையாருக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி சாத்தின ட்ரெஸ்ஸு, அது அப்புறம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் என்ன சொல்கிறது, கீழே வந்து அந்த பஞ்சகச்சம் மாதிரி கட்டி விட்டுட்டேன். அதுக்காக இப்போ புது ட்ரெஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து இந்த ட்ரெஸ் இப்போ மாற்றிக்கலாம். இந்த விநாயகரை நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வீட்டுக்கு வந்து கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு இவரை கரைக்க மனசே வரல. ஞாபகம் இருக்கா? உங்ககிட்டலாம் நான் வந்து சஜஷன் கேட்டேன், நீங்கள் எல்லாருமே வந்து வச்சுக்கோங்கக்கா, தயவு செஞ்சு கரைக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வீட்டோட வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பூவெல்லாம் வச்சுருந்தேன் நான். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூ வச்சேன். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வாங்கின புது ட்ரெஸ்ஸை வந்து அவருக்கு சாத்திக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலரில் அவருக்கு வந்து ஃபுல்லாக வஸ்திரம் வாங்கியிருக்கேன். நல்லா அழகாக பஞ்சகச்சம் இருக்கிற மாதிரி வேஷ்டியும் மேலே துண்டும் வாங்கியிருக்கேன். பச்சை கலர் எப்பவுமே ரொம்ப அழகாகவும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கட்டக்கூடிய சிலையை லைட் கலராக இருக்குது அப்படின்னா பச்சை கலர் எடுப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த அமேசானில் தான் ஆர்டர் பண்ணேன். 2 ஃபீட் ஸ்டாச்சுக்கான ஒரு சைஸ் இது. ஸோ உங்களுக்கு போட்டாலே வந்துடும். இன்கேஸ் நீங்கள் நம்ம பிள்ளையார் அளவு சைஸ் வீட்டில் வந்து ஸ்டாச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா 2 ஃபீட்டுக்கு இல்லை 1.5 ஃபீட்டுக்கு வாங்கினா கரெக்டாக இருக்கும். ஸோ அவருக்கு கரெக்டாக இருந்தது, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தது. கீழே அந்த மனையெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்டாக இருந்தது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் இந்த வஸ்திரம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு இன்னொரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் அதை ஷேர் பண்ணிகிட்டே வரேன். ஸோ பிள்ளையாருக்கு அந்த வஸ்திரம் சாத்திட்டு அடுத்து வந்து கிச்சன் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து கொஞ்சம் நான் வந்து கிளட்டர்லாம் வந்து எடுத்துகிட்டு ஒரு டீப் க்ளீனிங் மாதிரி பண்ணுவேன். என்னால் டெய்லியும் பண்ண முடியாது. ஸோ சண்டேயில் கண்டிப்பாக அந்த க்ளீன் பண்ணுவேன். அதை நான் எப்படி பண்ணுறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய கிச்சனில் கொஞ்சம் பொருள் அதிகம்தான், மினிமலிசம் எனக்கு கிடையாது. அதனால இருக்கிற பொருளை எப்படிலாம் வந்து மாற்றி மாற்றி வச்சு ஓரளவுக்கு வந்து இடத்த வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றத என்னோடய கான்செப்ட் இன்றைக்கி. ஸோ நிறைய பேர் என்னோட இன்னும் சூப்பராக கிச்சன் வச்சுருப்பீங்க. பட் நான் வந்து ப்ராக்டிக்கலாக என்னோடய கிச்சன் இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பேக்கிங் வேலையும் அங்கே தான் நடக்கும். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குக்கிங்கும் நடக்கும்ன்றதுனால ப்ராக்டிக்கலாக எனக்கு எப்படி வாட்டப்படுதோ அப்படி நான் செட் பண்ண போகிறேன். ஸோ பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா அழகாக வந்து மேலே வஸ்திரம் சாத்திட்டு நம்ம இதோட இந்த வேலையை முடிச்சுக்கலாம். ஸோ அவருக்கு வந்து மாலை மட்டும் ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். வந்தோடனே அதையும் வந்து சாத்திக்கலாம். மண்டே அன்றைக்கி விவான் குட்டிக்கு ஃபஸ்ட்டு டே ஸ்கூலுக்கு போகணும். ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷனும் பண்ணணும். ஸ்நாக்ஸ் எல்லாம் அவனுக்கு ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி கிச்சனில் க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணலான்னு பார்த்துட்ருக்கேன். ஸோ அழகாக இருக்குல்ல? ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஒரு அழகான செட்டப் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெளியில் ஜோன்னு மழை பெய்யுது, சூப்பராக அப்படியே வந்து செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுவும் நாங்கள் ஹை ரைசிங்கில் இருக்கிறதுனால எங்களுக்கு நல்ல வியூ கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் நல்லா சாரல் உள்ள அடிக்கும். பட் மழை பெஞ்சாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நான் எப்போவுமே சொல்வேன், மழை பெஞ்சா ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படியே சூப்பராக வெளில வரும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருந்தது. எனக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி விவான் குட்டிக்கும் அந்த மழையில் தன் கையை நனைக்கணுன்றது ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. இப்போல்லாம் வந்து மழையெல்லாம் பெஞ்சு அந்த மாதிரி கையை வெளில நீட்டிக்கிட்டு அந்த தண்ணியை அப்படியே அதை ஃபீல் பண்ணுறான். இதெல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மோட்டார் ஸ்கில்ஸ் தானே. ஸோ அதெல்லாமே வந்து அவங்க ஃபீல் பண்ணணும். ஸோ அதனால நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இப்போ கை வைக்காத நினைக்காதுன்னு சொல்ல மாட்டேன். கொஞ்ச நேரம் அப்படியே கை வச்சு அதை என்ஜாய் பண்ணிட்டு அந்த ரெயின். நாளைக்கு ஸ்கூலுக்கு போக போகிறார் சார். ஸோ அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஐயோ உடம்புக்கு ஜுரம்லாம் வராமல் நம்ம கோல்டெலாம் பிடிக்காமல் இருக்குமே அந்த ஒரு பயம் தவிர்த்து மற்றபடி அவன் நேச்சரை வந்து என்ஜாய் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். துணியை காய போட்டதை எடுக்கலை அப்படியே, அதாவது நம்ம மழை பெய்யுதா அப்படின்னு அசியூம் பண்ணாத அளவுக்கு வெயில் காஞ்சிட்டே இருந்தது. டப்புன்னு வந்து இருட்டிட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ துணியெல்லாம் நனைஞ்சிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நைட்டு தான் வந்து அப்படியே விட்டுட்டு காலைல தான் எடுக்கணும். மோஸ்ட்லி மழைக்காலம் அப்படின்னாலே பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கின்னு ரொம்ப ட்ரை ஆகிடும் இல்லையா? நம்ம அதுக்கு என்னென்னமோ யூஸ் பண்ணுவோம். பட் அதெல்லாம் சேஃபாக இருக்கான்னு பார்த்து யூஸ் பண்ணோம். விவான் குட்டிக்கு வந்து இப்போது லவ்லாப்போட இந்த பேபி க்ரீம், இது வந்து எக்ஸ்ட்ரா சாஃப்ட் அண்ட் ஜென்டல். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் இரிட்டேஷனையும் ட்ரைனஸையும் ப்ரிவென்ட் பண்ணும். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்சிட்டிவான ஸ்கின்னுக்கான ஃபார்முலா இருக்கிறதுனால ஸோ ஸ்கின் இரிட்டேஷன் இருக்காது. அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெர்மட்டாலஜிக்கல் டெஸ்டட், ஸோ நீங்கள் தாராளமாக பேபிஸ்க்கு அதை யூஸ் பண்ணலாம். 0 மந்த்லேருந்து இருக்குன்றாங்க. ஸோ பார்ன் பேபிஸ் கூட யூஸ் பண்ணலாம்னு சொல்லி ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த பேபி க்ரீமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொலாடியல் ஓட்மீல் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயிலோட நல்குணங்கள் இருக்குது, வைட்டமின் B5 இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு பேபி ஸ்கின்னை வந்து ட்ரை ஆகாமல் இரிட்டேட் ஆகாமல் சாஃப்ட் அண்ட் சப்பிளாக வச்சுக்கும். அண்ட் மோஸ்ட்லி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மான்சூன் டைமில் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கின்னை ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னா இச்சிங் இருக்கும். ஸோ அந்த ட்ரைனஸ் வந்து ஒயிட் கலர் நம்மளுக்கு ஒரு ஸ்கின் மேலே பேலாக ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா உங்களுக்கு மாய்ஸ்சரைஸாக அதே மாதிரி பார்த்திங்கன்னா சேஃபாக வச்சுக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த பேபி க்ரீம் வாங்கணும் அப்படின்னு இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த க்ரீமை வந்து குளிச்சு முடிச்ச உடனே பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விடுங்க. அதே மாதிரி நைட் டைமில் ரொம்ப ட்ரை ஆகுதுனாலும் அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ குழந்தைக்கு வந்து அந்த ஸ்கின் ட்ரைனஸ் இச்சிங்லாம் இல்லாமல் இரிட்டேஷன் ஆகாமல் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி விவான் குட்டிக்கு கையில் காலில், ஸோ நான் வீடியோ எடுக்கிறதுனால பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணுறது காட்டல, பட் பாடி ஃபுல்லாகவும் நான் அப்புறம் வந்து அப்ளை பண்ணி அவனுக்கு ஃபுல்லாகவே வந்து நான் கவரேஜ் கொடுத்துட்டேன். நீங்கள் ஃபேஸில் கூட அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டெர்மட்டாலஜிக்கல் டெஸ்டட் அப்படின்னால வந்து மோஸ்ட்லி எல்லா ஸ்கின் டைப்புக்கும் சூட் ஆகும். நீங்கள் நல்லா பார்த்துட்டு போய் செக் பண்ணிட்டு இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அழகான ஹேண்ட்மேட் கிஃப்ட் என் ஹஸ்பண்ட் ரீசெண்ட் டைமில் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு. பட் ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் எனக்கு என்னமோ அந்த ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் பிடிக்கல. கொஞ்சம் பெட்டராக ட்ரை பண்ணிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. பட் இது ரொம்ப காஸ்ட்லியும் கூட, அமேசானில் தான் ஆர்டர் பண்ணார். சரி ஓகே, இப்போ வந்து நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த குட் நியூஸ் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்மளுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் மூலிமா இல்லை வந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து நம்ம குக்கீஸ்க்கு வந்துகிட்டே இருக்கும், டே பை டே வந்துகிட்டே இருக்கும். பட் என்னோடய ஃப்ளாட்லேயே பார்த்திங்கன்னா எனக்கு ஆர்டர் பண்ணுறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா சம்டைம்ஸ் கொஞ்சம் எமர்ஜென்சிங்க, எனக்கு வந்து நாளைக்கு ஊருக்கு போகிறேன், இமீடியட்டாக வேணும் அப்படின்றப்போ வீட்டில் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் ஃபுல்லாக என்னோடய செட்டப்பெல்லாம் என்னோடய சொந்த வீட்டில் வச்சுருக்கேன்றதுனால வீட்டில் என்னால் பேக் பண்ண முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வீட்டில் எமர்ஜென்சியாக வந்து குக்கீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு என்னோடய பழைய ஓவன் வந்து நான் என்னோடய பேக்கிங் யூனிட்டில் வச்சுருந்தேன். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் இங்கேயே நம்ம யார் நம்ம ஃப்ளாட்டில் குக்கீஸ் கேட்டாலும் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலாம். நான் வீட்டில் இருக்கிறப்ப இங்கே செஞ்சு கொடுத்துருவேன். ஸோ மற்றபடி நம்மளோட பெரிய பல்க் ஆர்டர்ஸ்லாம் என்னோட நம்ம சொந்த வீட்டிலேருந்து செஞ்சு அனுப்புவோம் அப்படின்னால இங்கே ஒரு அந்த ஓவன் கொண்டு வந்து இங்கே செட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது எதுக்குன்னா மெயினாக வந்து இப்போ கூட ரீசெண்ட் டைமில் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து குக்கீஸ் வேணும்னு கேட்டாங்க. இமீடியட்டாக எனக்கு 2 ஹவர்ஸில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ தான் பேக்கிங் கிளம்பிட்டு இருந்தேன். ஸோ நான் பேக்கிங் போயிட்டு அங்கே என்னோடய ஒர்க்லாம் முடிச்சுட்டு எனக்கு வரதுக்கு நைட்டு 8:30 9 ஆகிடும். ஸோ அதை என்னால் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி டைமில் டக்குன்னு நம்ம மார்னிங் சொன்னால் கூட வந்து நான் எப்படியுமே வந்து 3 மணிக்கு மேலே தான் பேக்கிங் போவேன். ஸோ மார்னிங் டைமில் கூட நான் அழகாக பேக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தினால தான் கொண்டு வந்தேன். வீட்லேயே, அதாவது அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்காக வீட்லேயே ஒரு சின்ன ஒரு பேக்கிங் செட்டப் வச்சாச்சு. ஸோ இப்போ ஒரு குட்டி கடை மாதிரின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பிஸ்னஸ்னால நம்மளுக்கு எல்லாம் அப்படி தானே. அதே மாதிரி இப்போ க்ளீனிங் அப்படின்னு வரப்போ நிறைய வாட்டர் பாட்டில்ஸ், ஃப்ளாஸ்க்லாம் இருக்குது. எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டு தேவையானதை மட்டும் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வாட்டர் பாட்டில்ஸ் வந்து நம்மளுக்கு கிஃப்ட் வரும். அண்ட் நான் போகிறப்ப கொஞ்சம் நல்லா இருந்தால் வாங்கிட்டு வருவேன். அது எல்லாத்தையும் வந்து அழகாக வாஷ் பண்ணி உள்ளே வச்சுட்டோம்னா ஒன் பை ஒன்னாக நமக்கு வேணுன்றப்ப எடுத்துக்கலாம். அண்ட் இந்த ஒரு ரேக் பார்த்திங்கன்னா அமேசானில் வாங்கின ரேக் தான். இது ஃபுல்லாக இப்போ பேக்கிங் யூனிட்டாக தான் மாறிட்டுருக்கு. ஸோ ஸ்டாண்ட் மிக்சர் ரீசெண்ட் டைமில் வந்து நான் உங்களுக்கு அந்த காட்டியானம் குக்கீஸ் பண்ணி காமிச்சிருந்தேன். உங்களை எத்தனை பேர் பார்த்தீங்க? காட்டியானம் குக்கீஸ் அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. அதில் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குமா. காட்டியானம் அளவுக்கு பலம் வரும்னா பார்த்துக்கோங்களேன் அந்த ரைஸ் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மினரல்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான வைட்டமின்ஸும் அதில் வந்து கிடைக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதில் குக்கீஸ் இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிள்ளைங்களுக்கு வந்து ஃபைபர் சக்தி நிறைய இருக்கும், கான்ஸ்டிபேஷன் ஆகாது. குக்கீஸ்னாலே கான்ஸ்டிபேஷன் இருக்கும் இல்லையா, அதுமாதிரி கான்ஸ்டிபேஷன் ஆகாமல் ஃபைபர் சக்திலாம் இருந்து ஸோ பிள்ளைங்களுக்கு நல்லா செரிமானமும் ஆகும். அண்ட் அதே மாதிரி பிபி சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் இந்த காட்டியானம் குக்கீஸ், ஐ மீன் காட்டியானம் ரைஸ் வந்து அவ்வளோ நல்லதுன்றதுனால நான் அந்த ரைஸில் குக்கீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இன்கேஸ் இந்த மாதிரி குக்கீஸ் ஹெல்த்தியாக வேணும்னா எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேக் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா நாளைலேருந்து திருப்பி நம்ம இந்த ஓவனில் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சொல்லி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதை அந்த பிளேஸில் வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நாளைக்கு காலையிலேருந்து ரேவந்த் ஸ்கூலுக்கு பாக்ஸ் பேக் பண்ணி கொடுக்கணும், விவானம் ஸ்கூலுக்கு அனுப்பணுன்றதுனால கொஞ்சம் இன்றைக்கி நைட்டு கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க் பண்ண போகிறேன். எந்த வீடியோவில் எல்லாத்தையும் காட்ட முடியாது. ஸோ இது பார்ட் 1 மட்டும்தான். பார்ட் 2 வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வ்ளாகில் ஷேர் பண்ணுறேன். நான் விவானுக்கு வந்து ஸ்கூலுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கேன், என்ன குக்கீஸ் பேக் பண்ணுறேன் அப்படின்ட்டு கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சும்மா அந்த ஷெல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நிறைய டஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் திருப்பி ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் நான் இந்த மாதிரி பண்ணுறப்போ எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கிளட்டர் ஃப்ரீயாகவும் கொஞ்சம் நல்லா நீட்டாகவும் இருக்குங்க. டெய்லியுமே கண்டிப்பாக முடியல. ஏதோ இப்போது முதல்ல நிறைய க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போ பிஸ்னஸ்ன்னு ஆரம்பிச்சிடும் அங்கே இங்கே ரெண்டு பக்கம் ஓடுறப்போ கொஞ்சம் ஒரு இடத்துல நம்மளுக்கு வந்து லேக் ஆகுது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு சண்டேனப்போ நான் வந்து அன்றைக்கி ஒர்க் பண்ண மாட்டேன், ஃப்ரீ தான். அதனால அன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் எடுத்து பண்ணிகிட்ருப்பேன். லாஸ்ட் வ்ளாகில் நீங்கள் எல்லாருமே விவானு கொடுத்த விஷஸ் ரொம்ப சந்தோஷங்க. உங்கள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு தேவை. நீங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக ப்ளெஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ அவன் ஃபஸ்ட் டே ஸ்கூல் இவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸோடு வந்து அவன் போகிறான் அப்படின்றப்போ நினைக்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் விவானுக்கு வந்து என்னென்ன ஸ்நாக்ஸ் வேணும்னு அவன்கிட்ட கேட்டப்போ அவன் 2-3 லிஸ்ட்டு கொடுத்தான். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்னா கொடுத்தான், அப்புறம் இன்னொன்று பொரி கொடுத்தான், அப்புறம் வந்து குக்கும்பர். ஸோ அவனுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஆப்பிள் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி கொஞ்சம் வந்து காரம் உப்பு போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவான். பட் இது வீட்டில் ஓகே, ஸ்கூலில் சாப்பிட்றானான்னு தெரியல. ஸோ நான் ஒன்று எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ணணும் அவனுக்கு. ஸோ நாளைக்கு என்ன கொடுக்க போகிறேன் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மக்னாவை நல்லா வந்து நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி கொஞ்சம் வந்து உப்பும் கொஞ்சம் பெப்பர் பவுடரும் போட்டு கொடுக்கலான் இருக்கேன். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இட்லியும் அதே மாதிரி சத்து மாவு கொஞ்சம் ரெண்டுமே ஆப்ஷனாக வச்சுருக்கேன். ஸோ ரெண்டுமே ரெடி பண்ணுவேன். அவன் என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்றதுனால. ஸோ ஃபஸ்ட் டே ரொம்ப கம்பல்ஷன் கிடையாது. அவனுக்கு கம்ஃபர்டபுளாக சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு போகணும். அதே மாதிரி பாட்டி ட்ரைனிங் கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கேன் இப்போ அவனுக்கு. ஸோ காலைல எந்திரிச்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்த உடனே வந்து கொஞ்சம் நேரம் அவனை பாட்டி ட்ரைனிங் பண்ணிட்டு தான் ஸ்கூலுக்கு அனுப்பலான்ட்டு இருக்கேன். ரேவந்துக்கு இதெல்லாம் யோசிக்கவே இல்லைங்க. பட் விவானுக்கு அப்படின்னு வரப்போ நிறைய யோசனையாக இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் vlogல நான் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ண உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். Take care, bye.